திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பழைய அலமாதி ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப்பள்ளியில் மாணவர்களின்அறிவியல்கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் அறிவியல், கணிதம், விளையாட்டு சார்ந்த படைப்புகளான சூரிய ஒளியில் வாகனங்கள் இயக்கப்படுவது, பேட்டரி மூலம் இயக்கப்படும் வாகனங்களால் சுற்றுச்சூழலை பாதுகாக்கப்படும் என மாணவர்கள் படைப்புகள் மூலம் தெரிவித்தனர். பின்னர் பல்வேறு படைப்புகளை மாணவர்கள் காட்சிப் பொருளாக வைத்தனர். இதனை மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பள்ளிக்கு சென்று மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை நேரடியாக சென்று மாணவர்களிடம் படைப்புகள் குறித்து கேட்டறிந்தனர். அதற்கு முன்னதாக மாணவர்கள் படைப்புகளின் தன்மைகள் குறித்தும் அதன் செயல்படுத்தும் முறைகள் குறித்தும் மாணவர்கள் தெளிவாக எடுத்துக் கூறினர். அரசு பள்ளியில் இதுபோன்ற அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தி ஊக்கப்படுத்துவதே ஆசிரியர்களின் கடமை என அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உஷா தெரிவித்தார்.
எடுத்து தோண்டு வைங்க.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.